சிறப்பு. இங்கே வேண்டி வர்றவங்களுக்கு நல்லபடியாக நினச்சதை நிறைவேற்றி கொடுப்பார். இவர்கிட்ட மன்றாடணும், அழுகணும். அழுதா கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி கொடுப்பாரு. குழந்தை வாக்கியம் இல்லாதவங்களுக்கு கையால் சோத்தை கொடுப்பாரு. மாடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இங்கேருந்து ஊதி வாங்கி போவாங்க, மாடுகளுக்கு வச்சுக்குவாங்க. மாடுகளுக்கு கொடுத்தோம்னா சி veerappa ayyanar koil பூசாரி, பரம்பரை பூசாரி நாங்கள் பேசுகிறோம். இவருடைய சுயம்பு இவர். இவருடைய வரலாறு ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வனத்துக்குள்ளே ஒரு சுயம்பா தோன்றியவர். அப்போ வந்து இந்த பக்கத்தில் உள்ள allinagaram, பூதிப்புரம், வடகுப்பட்டி இந்த ஊர் ஜனம் வந்து மாடு மேய்ச்சி அதனால மாடு வந்து பால் கறந்து தன்னால் வந்துடுது. இது நிகழ்ச்சி இப்படி நடந்துக்கிறப்போ அந்த ஊர்க்காரங்களாம் ஒன்றா சேர்ந்து அந்த இடத்த தோண்டி பார்க்கும்போது பாலாக பீரிட்டு வந்துடுது. பாலாக பீரிட்டு வரும்போது என்ன ஏதோ அப்போ அந்த என்ன கெட்ட சதமோ என்னமோ ஏதோ அந்த இதில் பயந்துக்கிட்டு போயிடுறாங்க. மறுபடியும் இதே மாதிரி நிகழ்ச்சி நடக்கும்போது அப்போ எல்லாரும் கிராமத்தில் உள்ள இந்த சுற்றுப்பட்டு கிராமத்தில் ஒன்றா கூடி பேசி அந்த இடத்த தோண்டுறாங்க. தோண்டும் போது அவர் சுயம்பா வந்துடுறாரு. நான் சுயம்பா வந்த உடனே அப்போ நீ என்ன அப்படி யார் என்னன்னு எல்லாத்துக்கும் ஒன்றும் புரியல, யாருக்கும் ஒன்றும் புரியல. அப்போ அந்த கூட்டத்துலேருந்து ஒரு சிறுவனுக்கு சாமி வந்து நான் வந்து வீரப்பையனார் வீரப்பையனார் இங்கே வந்து சுயம்பா இருக்கேன், என்னை எடுத்து கும்பிடுங்க, நான் இந்த சுற்றுப்பட்டி எல்லா கிராமங்களுக்கும் நோய் நொடி இல்லாமல் மாடுகளுக்கு குழந்தை வாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வாக்கியம் கொடுக்க எல்லாமே நான் நல்லா வச்சுக்கிறேன், கெட்ட சக்திகள் வரவிடாமல் பார்த்துக்கிறேன், என்னை எடுத்து கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்போ எடுத்து இவரை சுத்தம் பண்ணி அந்த வன வனத்துக்குள்ளே இருக்கிறதுனால அவரை எடுத்து சுத்தம் பண்ணி கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. கும்பிட ஆரம்பிக்கும் போது அவர் எந்த திருவிழான்னு கொண்டாடணும் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படிங்கும்போது சித்திரை ஒன்றாந்தேதி திருவிழான்னு முடிவு பண்ணி சித்திரை ஒன்றாந்தேதி திருவிழா நடத்துகிறாங்க. ரெண்டாவது இவர் வந்து அந்த காலத்தில் வனத்துலேருந்து வந்தனால இவர் கூட அண்ணன் தம்பியை சொக்கநாதர், சோழமலையனார், குருவீரப்பையனார் இவர் கூட வந்தது வனத்தில். இவர் கூட வனத்தில் வரும்போது மேலே சொக்கநாதர் மலையில் அவர் அங்கேருந்து காட்சி கொடுத்து அருள் பாலிக்கிறார். இவர் வந்து சுயம்பா இங்கே வந்து இருந்து வீரப்பையனார் ஐயா அப்படின்னு கூப்பிடுவோம், மொட்டையாண்டின்னு கூப்பிடுவோம். இங்கேருந்து அவர் அரு அருள் பாலிக்கிறார். இன்னொருத்தர் வந்து குரு வீரப்பையனார்னு இதே ரோட்டில் நம்ம பூதிப்புரம் போகிற வழியில் அது வாய்க்காலில் அவர் பூதிப்புரம்னு குருவீரப்பையனார் அங்கே வந்து சுயம்பா இருந்து அவர் அங்கே அருள் பாய்க்கிறார். அதை தாண்டி கொஞ்சம் தள்ளி போனோம்னா கிழக்கு நோக்கி போனோம்னா பங்களாமேடு, theni பங்களாமேடு, அங்கே சோழமலையார்னு சொல்லி அவர் பூர்ணகலா புஷ்பகலாவோட அங்கே அருள் பாய்ச்சி மக்களுக்கு வேணுங்கிற வரத்தை கொடுத்துட்டு இருக்கார். இதில் என்ன ஒரு அதிசயம்னா இவர் இங்கே வந்து சொன்ன இதுக்கு ஆறு வந்து பழசலாறு. இந்த ஆற்று வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கும். மேலேருந்து சொக்கநாதர், கீழே வீரப்பையனார், குரு வீரப்பையனார், சோழமலையனார் ஒரே நேர்கோட்டில் ஒரே சமுத்திரத்தில் இவங்க நாலு பேரும் ஒரே இடத்துல இருப்பாங்க. இங்கேருந்து மக்களுக்கு அருள் பாய்ச்சி கொடுக்குறாங்க. இதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், சித்திரை ஒன்றாந்தேதி சாமி ஊருக்குள்ளே இருந்து சாமி புறப்படாது. ஊருக்குள்ளே எப்படி வீரப்பனார் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வந்து வனத்துக்குள்ளே வந்து பெண்கள் அதிகமாக வந்து இவர் வந்து பார்க்க முடியாத சூழ்நிலைக்கு allinagaram கிராமத்தில் வந்து அங்கே ஒரு சுயம்பு அவங்க வீரப்பையனாரை விக்கிரகம் செஞ்சு அங்கே வந்து வழிபட ஆரம்பித்தாங்க. அதுக்கு ஒரு குருதனத்தை வச்சு அதுக்கு ஒரு திருவிழா நேரத்தில் அவர் இங்கே கொண்டு வந்து இவர்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டு எல்லாம் போவாங்க. இப்படி நடந்துக்கும் போது அந்த சித்திரை ஒன்று திருவிழா. இதில் இன்னும் என்னென்ன விசேஷம்னா, சித்திரை ஒன்றாந்தேதி அந்த காவடி, சாமி பின்னாடி காவடி பால் குடம், கிட்டத்தட்ட நூறு காவடி பால் குடம் எல்லாம் ஒன்றா வரும். இதில் அது ஒன்று தான். சில நே சில ஊர்களில் தனித்தனியாக தீர்த்தி செடி போவாங்க, காவடி கொண்டு போவாங்க. இங்கே வந்து சாமி பின்னாடியே அவங்க பக்தர்கள் காவடி காவடி பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சி பால் குடம் இதெல்லாம் எடுத்து சாமி அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து இருந்து அந்த பால் குடம் கொண்டு வந்தவங்களுக்கு பூரா அவசியம் பண்ணி அவங்க நேர் கண் முன்னாடியே அவசியம் பண்ணி கொடுத்து விடுவாங்க. இது ஒரு சிறப்பு. ஊருக்குள்ளேருந்து நடந்து வர்றதுனால ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அது ஒரு விசேஷம். அதுக்கு முதல் நாள் சித்திரை ஒன்றுக்கு முதல் நாள், அதாவது பங்குனி முப்பதாம் தேதி அந்த வீரப்பையனார் ஊர் கோயில், allinagaram ஊர் கோயிலேருந்து கிளம்பி theni பங்களாமேட்டுக்கு சோழமலையானரை பார்க்க போவார். இதே போல தான் காவடி பால் குடம் எல்லாம் அங்கே போய் அவருக்கு அவசியம் பண்ணி செஞ்சு சிறப்பு அலங்காரம் பண்ணிட்டு மறுபடியும் கொண்டு வந்து வீட்டுக்கு வந்தார் வீட்டுக்கு வந்துடுவார். மறுநாள் காலையில் தான் அந்த சித்திரை ஒன்று ஆரம்பம். இதில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விசேஷம் நடக்கும். சித்ரா பௌர்ணமிக்கு பௌர்ணமி பூஜை நடக்கும். வைகாசியில் வந்து இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கும் ஐயாவுக்கும் இது ஒரு சமுதாயத்துக்காரவங்க இருந்து அந்த கால காலங்காலமாக நடத்தி கொண்டு வராங்க. இது ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு மாதமும் பிரதோஷமும் சிவ பௌர்ணமியும் ஒவ்வொரு மாதமும் நடக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து மாசி மாதம் சிவராத்திரி, சிவராத்திரி நாலு கால பூஜை. இதே போல் தான் ஐயா அங்கே ஊருக்குள்ளே இருந்து வாகனத்தில் ஊருக்குள்ளேருந்து கூப்பிட்டு வந்து இங்கே இருந்து நாலு கால பூஜையும் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு பக்தர்களுக்கு தரிசனம் பண்ணிட்டு அருள்வாக்கு பழிச்சிட்டு மறுநாள் காலையில் அவர் வீட்டுக்கு போயிடுவார். அங்கேருந்து ஒரு இடத்துல மண்டகப்படி நடத்தி அன்னைக்கு சாயங்காலம், அதாவது இரவு ஏழு மணிக்கு ஒரு இடத்துல இருந்து மண்டகப்படி ஆரம்பித்து நகர்வலம் வந்து வீட்டுக்கு போயிடுவார். கோயில் வீட்டுக்கு சென்று அடைஞ்சுவார். இது என்ன பங்குனி பதினஞ்சாந்தேதி கொடியேற்றம் இருக்குது திருவிழாவை முன்னிட்டு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி. இதில் பங்குனி ஒன்றாந்தேதி இருந்து விரதம் இருக்கிறவங்க, காவடிக்காரவங்க பால் குடம் எடுக்கிறவங்க, ஊரில் இருக்கிற எல்லா மக்களும் வீடு வாசல் சுத்தம் பண்ணி செஞ்சு எது நோய் நொடி இல்லாமல் வரணுங்க. வேப்பங்குலை கட்டி மாங்குளை கட்டி விரதம் இருப்பாங்க. பங்குனி பதினஞ்சாந்தேதி ஐயாவுக்கு கொடியேற்றுறது. கொடியேற்றுற நிகழ்ச்சிக்கு சாமி வந்து ஊர்வலம் அங்கேருந்து வந்து இதே போல் தான் அங்கே இருந்து அவர் இருந்து கொடியேற்றி வச்சுட்டு அன்னைக்கு நைட்டு இங்கேருந்து பூ பூ புஷ்ப அலங்காரோட அவர் வீட்டுக்கு போய் சேர்ந்துருவார். இதுதான் அவருடைய சிறப்பு. சாமிகள் வந்து அது வந்து அவங்க அவர் ஒரு காவல் தெய்வம் தான். அவர் ஒரு ஒரு காவல் தெய்வம். என்னென்னா அவங்க ஒரு சமுதாயத்துலேருந்து அதை எடுத்து கூப்பிட்டு வராங்க. சம்மங்குறது அவரும் காவல் தெய்வம் தான். இதில் என்னென்னா அங்கே சில நேரங்கள் வேண்டாதவங்க தின் தீட்டு உள்ளவங்க அங்கேருந்து சாமங்கூர்லேருந்து இங்கிட்டு யாரும் வரமாட்டாங்க. அதில் ஒரு இது வரவும் விட மாட்டாங்க. அதில் ஒரு புண்ணியம். இந்த கோயிலுக்கு வந்து ஒரு தனி சிறப்பு. மற்ற எந்த அசம்பாவிதமும் எதுவும் நடக்காது. மாடுகள் அது எதுவும் எல்லாம் இருக்கும், எல்லா விலங்குகளும் வரும். இந்த வர்ற பக்தர்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் நல்லபடியாக வந்து போகணும் அப்படின்னு ஐயாவை நினச்சி வர்றாங்க. நல்லபடியாக நினச்சதை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. எல்லாரும் கையால் சோத்த கொடுக்குறாங்க. சிவாய நமக. இங்கே வந்து மேல் மேலும் இந்த ஊர் இந்த தெய்வம் புகழ் பெறதுக்கான சினிமா ஷூட்டிங் உள்ளவங்க இங்கே நாம் allinagaram த்துக்கு பாத்தியப்பட்ட பாரதிராஜா என்பவர் அவருங்க வந்து இங்கே நிறையா ஷூட்டிங் பண்ணி படம்லாம் வெளியேற்றி வச்சுள்ளாரு. சமீபத்தில் ரஜினி முருகன், சில கஸ்தூரி ராஜா, சில டைரக்டர்லாம் வந்து இங்கே இருக்கிற லொக்கேஷனை பார்த்தோன்னே அவங்களுக்கே மனசு பிடிச்சி போகும். பாரதி ராஜா மூலியமாக நிறையா, கஸ்தூரி ராஜா மூலியமாக நிறையா ஷூட்டிங் வந்து எடுத்து படம் வெற்றி அடைஞ்சிருக்கு. கோயிலுக்கு வேணுங்கிற உதவிகளும் செய்வாங்க. அவங்க மூலியமாக நாங்களும் கோயிலுக்கு வேணுங்கிறத கேட்டு வாங்கியிருக்கோம், செஞ்சுருக்காங்க. இது இப்போ வந்து இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால சில விஷயங்கள் எல்லாம் அவங்க மூலியமாக தான் நடக்குது. அவங்க எங்கள் எங்கள் சொல்படியும் அவங்க சொல்படியும் கேட்டு இந்த திருவிழா நடக்குது. நல்லபடியாக நடக்குது, எந்த குறைபாடும் இல்லை. வளமோடு வாழ்க. எல்லாரும் வந்து அருள் பெற்றுப்போங்க. இதில் வந்து சுத்துக்குட்டி இருக்கிறப்பறம் அங்கே வந்து மாமரம் தான் செழிப்பாக இருக்கும். இதுக்குன்னு தனியாக ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. மா மாசி மாமர சீசன் முடிஞ்ச உடனே தனியாக ஒரு சிறப்பு கொடுப்பாங்க. அவங்களுக்கு வேணுங்கிற விளைச்சல்களுக்கு உண்டானதை ஐயா உதவி செய்வார். ரொம்ப விளைச்சல் இல்லை இவர்கிட்ட இருந்து உழுது வாங்கிட்டு போய் அந்த நிலத்துல தூவி விடுவாங்க. நல்லபடியாக விளைச்சல் நடக்கும், எந்த குறைபாடும் இருக்காது. எல்லோரும் நல்லா இருப்பாங்க. கையால் சொத்தை கொடுப்பாங்க. வேண்டுன வரவங்களும் கொடுப்பார் அவர். அவரை நினச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக காரியம் வளமோடு நடக்கும், சிறப்பாக நடக்கும். ஒன்றுன்னா இந்த theni மட்டும் theni allinagaram மட்டும் இல்லை, இது சுற்றுக்கு உள்ள சுத்துப்பட்டி பதினெட்டு கிராமமும் வந்து சித்திரை ஒன்றாந்தேதி ஊர்லேருந்து நடந்து வர்றது ரொம்ப விசேஷமாக வருவாங்க. வழிநடுக அன்னதானம், நீர் மோர், தாகத்துக்கு தேவையான எந்த குறையும் இல்லாமல் வந்து செஞ்சு இங்கே வந்து கோயிலை கோயிலை வந்து அடைஞ்சு காவடியிலும் பால் குடத்தையும் பார்த்துட்டு சிறப்பாக செஞ்சு போவாங்க. மகா சிவராத்திரி நாலு கால பூஜை, நைட்டு முழுவதும் நாலு கால பூஜை நடக்கும், சிறப்பாக நடக்கும். வர்ற பக்தர்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் காவல்துறையும் ஒத்துழைச்சு கொடுத்து நல்லபடியாக சிறப்பாக நடத்தி கொடுப்பாங்க. இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, பக்கத்தில் மசூதி இருக்குது. அவங்களுக்கும் நம்மளுக்கு எந்த இடைஞ்சலும் கிடையாது. அவங்க அவங்க பாட்டுக்கு சாமி கும்பிடுவாங்க. அவங்க வந்து நம்ம கோயிலில் வந்து வேணுங்கிற அவசியங்கள் பொங்க வைக்கிறது, அவங்களும் அந்த காலத்துலேருந்து ஆதி காலத்துலேருந்து வீரப்ப செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க கோயிலில் போய் அந்த கிடா வெட்டுறது அந்த நிகழ்ச்சி நடத்துவாங்க. மதம் மத ச இது இல்லாமல் நல்லபடியாக சிறப்பாக செய்வாங்க.